பிதாவினுடைய வலதுபாரசத்திலே வீற்றிருக்கும், நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கும் பரிசுத்த ஆண்டவர் நமது அரசர் இயேசு கிறிஸ்துவினுடைய விலையேற பெற்ற நாமத்திலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் ஸ்தோத்திரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் வெளிப்படுத்தின விசேஷ தொடர் படிப்பின் வகுப்பு 3 நாம் இன்றைக்கு தொடர்கிறோம். இதில் தொடர்ந்து நாம் வெளிப்படுத்தின விசேஷம் 1வது அதிகாரத்தினுடைய காரியங்களை ஆராய்ந்து பார்ப்போம். வெளிப்படுத்தல் 1:4-5. யோவான் ஆசியாவில் உள்ள 7 சபைகளுக்கும் எழுதுகிறதாவது: இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமானவராலும் அவருடைய சிங்காசனத்திற்கு முன்பாக இருக்கிற 7 ஆவிகளாலும் உண்மையுள்ள சாட்சியும் மரித்தோரிலிருந்து முதற் பிறந்தவரும் பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதியுமாகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. அவருடைய சிங்காசனத்திற்கு முன்பாக இருக்கும் 7 ஆவிகளை பற்றி நாம் ஏற்கனவே விவாதித்தோம். ஏற்கனவே வேதாகமத்தில் குறிப்பிட்டிருந்ததையே யோவானும் குறிப்பிடுகிறார். வெளிப்படுத்தின விசேஷம் 3:1 சர்தை சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், தேவனுடைய 7 ஆவிகளையும் 7 நட்சத்திரங்களையும் உடையவர் சொல்லுகிறதாவது. வெளிப்படுத்தல் 4:5. தேவனுடைய 7 ஆவிகளாகிய 7 அக்கினி தீபங்கள் சிங்காசனத்திற்கு முன்பாக எரிந்து கொண்டிருந்தன. யோவான் பரலோகத்தில் தேவனுடைய சிங்காசனத்தை 7 தேவ ஆவிகள் சிங்காசனத்திற்கு முன்பாக 7 அக்கினி விளக்குகளாக எரிவதை பார்க்கிறார். கடந்த பாடத்துல இந்த 7 ஆவிகள் என்ன என்றால் என்ன என்பதை குறித்து நாம் பார்த்தோம். வெளிப்படுத்தல் 5:6 மறுபடியுமாக இந்த காரியங்கள் சொல்லப்படுகிறது. அப்பொழுது இதோ அடிக்கப்பட்ட வண்ணமாயிருக்கிற ஒரு ஆட்டுக்குட்டி சிங்காசனத்திற்கும் 4 ஜீவன்களுக்கும் மூப்பர்களுக்கும் மத்தியிலே நிற்க கண்டேன். அது 7 கொம்புகளையும் 7 கண்களையும் உடையதாயிருந்தது. அந்த கண்கள் பூமி எங்கும் அனுப்பப்படுகிற தேவனுடைய 7 ஆவிகளேயாம். தேவனுடைய ஆவிகள் பூமி முழுவதற்கும் அனுப்பப்பட்டன என்று யோவான் இங்கே கூறுகிறார். இங்கே குறியீடானது 7 கண்கள் தேவனின் 7 ஆவிகளாக காட்டப்படுகிறது. 7 கண்கள் என்பது தேவனுடைய 7 ஆவிகளாக இங்கே குறிப்பிடப்படுவதை நாம் பார்க்கிறோம். இந்த 7 ஆவிகளை குறித்து ஏசாயா 11 ஒரு குறிப்பு இருக்கிறது.
ஏசாயா 11:1-2 ஈசாய் என்னும் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றி அவன் வேர்களிலிருந்து ஒரு கிளை எழும்பி செழிக்கும். 7 ஆவிகள் ஞானத்தை உணர்வை அருளும் ஆவியையும், ஆலோசனையும் பலனையும் அருளும் ஆவியையும், அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை அருளும் ஆவியுமாகிய கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல் தங்கியிருப்பார். இந்த 7 தேவனுடைய ஆவிகளை பற்றி சொல்லும்போது ஏசாயா இதை குறிப்பிடுகிறார். மேசியாவின் மேல் இருக்கும் இந்த தேவனுடைய 7 ஆவிகள் ஞானத்தை புரிந்து கொள்ளுதலை அருளுகின்ற தேவனுடைய ஆவி, ஆலோசனையை பலத்தை கொடுக்கின்ற தேவனுடைய ஆவி, அறிவை கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை அருளுகின்ற தேவனுடைய ஆவி அவர் மேல் தங்கியிருப்பார் என்று சொல்லப்படுகிறது. 7 ஆவிகள் என்பதை நாம் இப்படிப்பட்ட குறிப்புகள் மூலமாக நாம் பார்த்தோம். கர்த்தருடைய ஆவியானவர் அல்லது தேவனுடைய ஆவியானவர் ஞானம், புரிந்து கொள்ளுதல், ஆலோசனை, வல்லமை, அறிவு போன்ற காரியங்கள் இவைகள் அர்த்தப்படுத்துகிறது. கர்த்தருடைய இந்த 7 ஆவிகளை நாம் பற்றி பார்க்கும்போது இப்படிப்பட்ட விஷயங்களை நாம் கருத்தில் கொள்ளலாம். இந்த ஆவிகள் மேசியாவுக்கான தீர்க்க தரிசனமாக அறிவிக்கப்பட்டது. அவரில் உள்ள அந்த ஆவியின் முழு அளவு கிறிஸ்துவினுடைய குணாதிசயங்களில் வெளிப்படுவதைப் போல் வேறு யாரிடத்திலும் காணப்படவில்லை. இப்போ மேசியா மேல இப்படிப்பட்ட ஆவிகள் இருக்கும் என்று சொல்லப்பட்டதை இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கையில, இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த குணாதிசயங்களில ஞானம், புரிந்து கொள்ளுதல், ஆலோசனை, பலம், தேவனுக்கு பயப்படுகிற பயம் போன்ற அந்த ஆவிகள் இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையில அவருடைய குணாதிசயங்களில வெளிப்பட்டதை நாம் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையில ஆவியானவனுடைய முழு அளவு வெளிப்பட்டதை போல வேறு எந்த ஒரு வேதாகமத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிற மனிதருடைய வாழ்க்கையிலும் அப்படிப்பட்ட தேவனுடைய ஆவி அது ஒப்பிடப்படவில்லை அல்லது காணப்படவும் இல்லை. இருப்பினும் பழைய ஏற்பாட்டில் உள்ள ஒரு குறிப்பிடப்பட்ட ஒரு குறிப்பு இன்னொன்றும் உள்ளது. அதாவது இந்த 7 ஆவிகளை பற்றி, தேவனுடைய ஆவியை பற்றி வெளிப்படுத்தல் 5:6 உள்ள பூமி முழுவதற்கும் அனுப்பப்பட்டார் என்ற சொற்சொடரை நினைவில் வைத்துக் கொள்வோமாக.
பிரதான ஆசாரியனாகிய யோசுவா செருபாபேலுடன் எருசலேமுக்கு திரும்புவதை பற்றி நாம் வாசிக்கிறோம். செருபாபேல் என்பவர் ஒரு மக்கள் தலைவர், யோசுவா என்பவர் மதத்திற்கான ஒரு தலைவராக இருக்கிறார். சகரியா 3:1 அப்பொழுது கர்த்தர் சாத்தானை நோக்கி, கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக, சாத்தானே, எருசலேமை தெரிந்து கொண்ட கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக, இவன் அக்கினி நின்று தப்புவிக்கப்பட்ட கொல்லி அல்லவா என்றார். தேவன் யோசுவாவை விடுவித்து சுத்தப்படுத்துகிறார். அதாவது தேவனுடைய அந்த 7 ஆவிகளை பற்றி பார்க்கும்போது மேசியாவுக்கு அருளப்பட்ட தேவனுடைய அந்த 7 ஆவிகளை ஏசாயா 11 பார்த்தோம். இப்பொழுது அந்த 7 ஆவிகள் அல்லது தேவனுடைய ஆவியை பற்றி சகரியாவில் நாம் பார்க்கிறோம். சிறையிருப்புக்கு பின்பாக செருபாபேலும் யோசுவாவும் திரும்ப அவர்கள் எருசலேமுக்கு வரும்போது சகரியாவின் மூலமாக சொல்லப்பட்டதான தேவனுடைய வசனங்களின் மூலமாக நாம் தேவனுடைய ஆவியை பற்றி இன்னும் சற்று எளிமையாக புரிந்து கொள்ள முயற்சிப்போம். தேவன் யோசுவாவை விடுவித்து சுத்தப்படுத்துகிறார். சகரியா 3:3-5. யோசுவாவெனில் அழுக்கு வஸ்திரம் தரித்தவனாய் தூதனுக்கு முன்பாக நின்றிருந்தான். அவர் தமக்கு முன்பாக நிற்கிறவர்களை நோக்கி, இவன் மேல் இருக்கிற அழுக்கு வஸ்திரங்களை களைந்து போடுங்கள் என்றார். பின்பு அவனை நோக்கி, பார், நான் உன் அக்கிரமத்தை உன்னிலிருந்து நீங்கச் செய்து உனக்கு சிறந்த வஸ்திரங்களை தரிப்பித்தேன் என்றார். அவன் சிரசின் மேல் சுத்தமான பாகையை வைப்பார்களாக என்றார். அப்பொழுது சுத்தமான பாகை அவன் சிரசின் மேல் வைத்து அவனுக்கு வஸ்திரங்களை தரிப்பித்தார்கள். கர்த்தருடைய தூதன் அங்கே நின்றார். இந்த சகரியாவின் புத்தகத்தில் யோசுவாவை பற்றி காரியங்கள் சொல்லப்பட்டிருந்தாலும் இந்த தரிசனத்தை கண்டு எழுதுகிறவர் சகரியா தீர்க்கதரிசியாக இருக்கிறார். ஆக சகரியா தீர்க்கதரிசி தேவனுடைய ஆவியை பற்றி இங்கே சில காரியங்களை அவர் குறிப்பிடுவதை நாம் பார்க்கிறோம். தேவன் யோசுவாவை சுத்தப்படுத்தின பிற்பாடு யோசுவாவை நோக்கி, யோசுவா தேவனுடைய வழிகளிலே அவன் நடக்க வேண்டும் என்று தேவன் அவனுக்கு கட்டளையிடுகிறார். சகரியா 3:6-8 கர்த்தருடைய தூதன் யோசுவாவுக்கு சாட்சியாக, சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், நீ என் வழிகளில் நடந்து என் காவலை காத்தால் நீ என் ஆலயத்தில் நியாயம் விசாரிப்பாய், என் பிரகாரங்களையும் காவல் காப்பாய். இங்கே நிற்கிறவர்களுக்குள்ளே உலாவுகிறதற்கு இடம் நான் உனக்கு கட்டளையிடுவேன்.
இப்போதும் பிரதான ஆசாரியனாகிய யோசுவாவே, நீ கேள், உனக்கு முன்பாக உட்கார்ந்திருக்கிற உன் தோழரும் கேட்க கடவர்கள். இவர்கள் அடையாளமாயிருக்கிற புருஷர். இதோ கிளை எனப்பட்டவராகிய என் தாசனை நான் வரப்பண்ணுவேன். சகரியா 3:9-10. இதோ நான் யோசுவாவுக்கு முன்பாக வைத்த கல், இந்த ஒரே கல்லின் மேல் 7 கண்களும் வைக்கப்பட்டிருக்கிறது. இதோ நான் அதன் சித்திர வேலையை நிறைவேற்றி இந்த தேசத்தில் அக்கிரமத்தை ஒரே நாளிலே நீக்கி போடுவேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். அந்நாளிலே நீங்கள் ஒருவரை ஒருவர் திராட்சை செடியின் கீழும் அத்திமரத்தின் கீழும் வரவழைப்பீர்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். சகரியாவின் பொன் விளக்குத்தண்டு தரிசனம். சகரியா 4:1-3 என்னோடு பேசின தூதன் திரும்பி வந்து நித்திரை பண்ணுகிற ஒருவனை எழுப்புவது போல் என்னை எழுப்பி, நீ காண்கிறது என்னவென்று கேட்டார். அதற்கு நான், இதோ முழுவதும் பொன்னினால் செய்யப்பட்ட குத்து விளக்கை காண்கிறேன். அதன் உச்சியில் அதன் கிண்ணமும் அதன் மேல் அதன் 7 அகல்களும் அதன் உச்சியில் இருக்கிற அகல்களுக்கு போகிற 7 குழாய்களும் இருக்கிறது. அதன் அருகில் கிண்ணத்திற்கு வலதுபுறமாக ஒன்றும் அதற்கு இடதுபுறமாக ஒன்றும் ஆக 2 ஒலிவ மரங்கள் இருக்கிறது என்றேன். இந்த விளக்குகளுக்கு ஒலிவ எண்ணெய் தடையின்றி ஓடிக்கொண்டிருக்கிறது. சகரியா இவை என்ன என்று கேட்கிறார். சகரியா 4:4-6 நான் என்னோட பேசின தூதனை நோக்கி, ஆண்டவனே, இவைகள் என்னவென்று கேட்டேன். என்னோடு பேசின தூதன் மறுமொழியாக, இவைகள் என்னதென்று உனக்கு தெரியாதா என்றார். ஆண்டவனே, எனக்கு தெரியாது என்றேன். அப்பொழுது அவர் செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். நாம் இந்த பாடத்துல என்ன படித்து வருகிறோம் என்று சொன்னால், வெளிப்படுத்தின விசேஷம் 1வது அதிகாரத்துல தேவனுடைய 7 ஆவிகள் 7 கண்கள் என்கின்ற காரியங்களை குறித்து நாம் பார்க்கிறோம். இது தேவனுடைய ஆவியை பற்றி எவ்வாறு விளக்குகிறது என்பதை குறித்து நாம் ஏற்கனவே பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டிருக்கிற வசனங்கள் மூலமாக தேவனுடைய ஆவியானவரை குறித்து, தேவனுடைய ஆவியை குறித்து நாம் புரிந்து கொள்ள முயற்சிக்கிறோம். அந்த அடிப்படையில சகரியாவுக்கு அந்த தரிசனத்துல அங்கே பொன் குத்து விளக்கு காட்டப்படுகிறது. அதுல சகரியா கேட்கிறார், இங்கே பொன் குத்து விளக்கு, அதன் அகல்கள், அதற்கு அந்த எண்ணெய் போகிறதான குழாய்கள், ஒலிவ மரங்கள், இதையெல்லாம் இருக்கிறது, இது என்ன என்று சகரியா குழம்பி போய் அந்த காண்பித்த தரிசனத்தை காண்பித்த தூதனை நோக்கி கேட்கிறார், ஆண்டவனே என்று.
அந்த தூதன் சொல்லுகிற ஒரு எளிமையான ஒரு காரியம் என்னவென்றால், அந்த குத்து விளக்கை பற்றி ஒவ்வொன்றாய் அவர் விளக்கவில்லை. என்ன சொல்லுகிறார்? அப்பொழுது அவர் செருபாபேலுக்கு, செருபாபேல் என்றால் அன்றைய காலகட்டத்தில் சிறையிருப்பிலிருந்து மீண்டு வந்த ஜனங்களுக்கு அரசியல் தலைவனாக இருந்தவர் தான் செருபாபேல். அந்த செருபாபேலுக்கு சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். தேவன் சகரியாவுக்கு எதையோ ஒன்றை அங்கே காட்டுகிறார், அதை விளக்குகிறார். அது என்னவென்றால், இந்த குத்து விளக்கின் மூலமாக தேவன் சகரியாவுக்கு காண்பித்தது, அவர்கள் திரும்பி வந்து தேவாலயத்தை கட்டுவதிலே அவர்களுக்கு புறஜாதிகளினாலே, புறஜாதி ராஜாக்களினாலே, அதிகாரிகளினாலே அவர்களுக்கு மிகுந்த ஒரு பெரிய போராட்டம் இருந்தது. அது தடையும் செய்யப்பட்டது. ஆனால் தேவன் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அந்த மக்களை உற்சாகப்படுத்தும் பொருட்டு சகரியா தீர்க்கதரிசிக்கு இப்படிப்பட்ட ஒரு பொன் குத்து விளக்கு காட்டப்பட்டு, என்னுடைய ஆவியினாலே இந்த தடைகள் எல்லாம் நீங்கும், என்னுடைய ஆவி அந்த காரியங்களை அது சாதித்து நிற்கும் என்பதை தேவன் சகரியாவுக்கு காண்பித்தார். நாமும் கூட வெளிப்படுத்தின விசேஷத்துல தேவனுடைய அந்த ஆவியை பற்றி பார்க்கும்போது, அந்த 7 கண்களை குறித்து நம்ம பார்க்கும்போது, கிறிஸ்துவ உலகத்திலேயும் நமக்கு போராட்டங்கள் தடைகள் இருந்தாலும் தேவனுடைய ஆவி அந்த தடைகளை நீக்கி போடும், தேவனுடைய ஆவியினாலே காரியங்கள் எல்லாம் ஜெயமாகும் என்கிற காரியத்தை நாம் புரிந்து கொள்ள முயற்சிப்போமாக. தேவன் சகரியாவுக்கு எதை காண்பித்தார்? தேவன் தம் மீட்பின் வேலையை, ரட்சிப்பின் வேலையை, காப்பாற்றுகிற வேலையை, தேவன் தாம் செய்ய வேண்டியதை பல தடைகள் இருந்தாலும் இங்கே சகரியாவுக்கு காண்பித்தது என்னவென்றால், தேவன் தமது மீட்பின் வேலையை அவரது வல்லமையினால் நிறைவேற்றாமல் தம்முடைய ஆவியாலே நிறைவேற்றுவார் என்பதை தேவன் வெளிப்படுத்துகிறார். பின்னர் அவர் தனது வேலையை தடுக்கக்கூடிய தடைகளை தகர்த்தெறிகிறார். சகரியா 4:7 பெரிய பர்வதமே, நீ எம்மாத்திரம், செருபாபேலுக்கு முன்பாக நீ சமபூமியாவாய். தலைக்கல்லை அவன் கொண்டு வருவான், அதற்கு கிருபை உண்டாவதாக, கிருபை உண்டாவதாக என்று ஆர்ப்பரிப்பார்கள்.
சிறையிருப்பிலிருந்து மீண்டு எருசலேமுக்கு வந்தவர்கள் தேவாலயத்தை கட்டுகின்ற பணியிலே அவர்களுக்கு பெரும் தடைகள் இருந்தது. இனிமேல் இந்த தேவாலயம் கட்டவே முடியாது என்கின்ற ஒரு நிலையில சாத்தான் அரசியல் ரீதியாக, மக்கள் ரீதியாக, அதிகார ரீதியாக பல உபத்திரவங்களை, தடைகளை ஒரு இரும்பு அரணை போல எழுப்பி இந்த தேவாலய கட்டுமான பணிகள் இனிமேல் நடக்கவே நடக்காது என்கிற சூழ்நிலையில அவர்கள் இருந்தார்கள். ஆனால் தேவன் அவர்களுக்கு என்ன கூறினார்? தேவனுடைய ஆவியானவர் அந்த தடைகளையெல்லாம் நீக்கி தேவன் செய்ய வேண்டுவதை அவர் செய்வார். தேவன் பிற்பாடு தடைகளை நீக்கி போடுவார். தேவனுடைய ஆவி காரியங்களை செய்யும் பொழுது எப்பேற்பட்ட தடைகளும் அது நீங்கி போகும். பெரிய பர்வதமே, பெரிய பர்வதமே, நீ எம்மாத்திரம், நீ எவ்வளோ பெரிய மலையாவானர், சிகரமானவர், செருபாபேலுக்கு முன்பாக நீ சமபூமியாவாய். அது தகர்த்தெறியப்படும், சமமாக்கப்படும், உடைத்தெறியப்படும், அது தூள் தூளாய் போய்விடும். தலைக்கல்லை அவன் கொண்டு வருவான், அதற்கு கிருபை உண்டாவதாக, கிருபை உண்டாவதாக என்று ஆர்ப்பரிப்பார்கள் என்றார். ஆக தேவாலய கட்டுமான பணிக்கு சிகரத்தை போல அதிகாரமிக்க மனிதர்கள் தடைகள் இருந்தாலும் தேவன் என்ன சொல்லுகிறார்? என்னுடைய ஆவியினாலே, பலத்தினால் அல்ல, பராக்கிரமத்தினால் அல்ல, அது மனித பராக்கிரமத்தை கொண்டல்ல, அல்லது தேவனே கூட அவர் வல்லமையை இங்கே குறிப்பிடாமல் தேவனுடைய ஆவியினாலே அந்த காரியங்களை தேவன் நிறைவேற்றுவார். அந்த தடைகளை நீக்கி அந்த கட்டுமான வேலைகள் அங்கே நடக்கும் என்கின்ற காரியத்தை தேவன் சகரியாவுக்கு வெளிப்படுத்துகிறார். செருபாபேல் அதை முடிக்கின்றதான ஒரு காரியத்தை அவர் நிறைவேற்றுவார் என்று கேட்கிறார். சகரியா 4. கர்த்தருடைய ஏழு கண்கள், கர்த்தருடைய ஏழு கண்கள் உலகமெங்கும் அனுப்பப்படும் தேவனுடைய ஆவியை குறிக்கிறது. கர்த்தருடைய ஏழு கண்கள் உலகமெங்கும் அனுப்பப்படும் தேவனுடைய ஆவியை குறிக்கிறது. அதே ஆவியானவரை யோவான் தனது தரிசனங்களில் காண்கிறார். இங்கே சகரியா கண்ட தரிசனத்தைப் போலவே யோவான் வெளிப்படுத்தின விசேஷத்திலும் அதே கண்களை உலகமெங்கும் அனுப்பப்படும் ஆவியானவரை கண்களாக யோவான் தரிசனத்திலே காண்கிறார். சகரியா 4. பின்னும் கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி, அவர் செருபாபேலின் கைகள் இந்த ஆலயத்திற்கு அஸ்திபாரம் போட்டது, அவன் கைகளே இதை முடித்து தீர்க்கும். அதனால் சேனைகளின் கர்த்தர் என்னை உங்களிடத்திற்கு அனுப்பினார் என்று அறிவாய். அற்பமான ஆரம்பத்தினாலே யார் அசட்டை பண்ணலாம்? பூமியெங்கும் சுற்றி பார்க்கிறவைகளாக கர்த்தருடைய 7 கண்களும் செருபாபேலின் கையில் இருக்கிற தூக்கு நூலை சந்தோஷமாய் பார்க்கிறது. யோவான் தீர்க்க தரிசனத்தில் இதை குறிப்பிடுகிறார். யோவான் அதை ஒரு மேற்கோளாக காட்டவில்லை, மாறாக அவருடைய விளக்கத்தில் இதை பரிந்துரைக்கிறார். இது வெளிப்படுத்தலை படிப்பதில் மிகவும் சுவாரஸ்யமான விஷயங்களில் இதுவும் ஒன்றாக இருக்கிறது. இது கடினமானதாக இருக்கலாம். அதாவது அந்த கண்களை பற்றி யோவான் சொல்வது, அவர் மேற்கோள் காட்டாமல் அங்கு இருக்கக்கூடிய விஷயங்களை குறிப்பிடுகிறார். இது பற்றியதான அந்த இணைப்புகளுக்கு, ஜோடிகளுக்கு வேதத்தை நாம் ஆராய்ந்து பார்த்து அதை புரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற நிலையில யோவான் நம்மை விட்டு விடுகிறார். தேவன் நீண்ட காலத்திற்கு முன்பே உருவாக்கி மனிதனுக்கு வெளிப்படுத்திய கருத்துக்களை யோவான் தரிசனத்தில் பயன்படுத்துகிறார். தேவன் யோவானுக்கு அதை அருளுகிறார். மேலும் செருபாபேலுக்கு இவற்றை வெளிப்படுத்திய, சகரியாவுக்கு அதை வெளிப்படுத்திய அதே ஆவி யோவானுக்கும் இதை வெளிப்படுத்துகிறது. 7 கண்கள், 7 விளக்குகள் முதலியன தேவனின் ஆவி அவருக்கு விசுவாசமாய் இருப்பவர்களை தேடி நாம் வாழுகிறதான இந்த பூமியிலே சுற்றி வருகிறது. அந்த 7 கண்கள் என்பது தேவனுக்கு பயந்திருக்கிறவர்கள், தேவனுக்கு விசுவாசமாய் இருப்பவர்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகளை நீக்கும்படியாய் தேவனுடைய ஆவி உலகத்துல நம்மை தேடி சுற்றி வருகிறது என்கின்ற விளக்கத்துல இதை யோவான் குறிப்பிடுகிறார். யோவான் 17:22 நாம் ஒன்றாயிருக்கிறது போல அவர்களும் ஒன்றாயிருக்கும்படி நீர் எனக்கு தந்த மகிமையை நான் அவர்களுக்கு கொடுத்தேன். வெளிப்படுத்தல் 1:4-5. அந்த சிங்காசனத்தை சூழ 24 சிங்காசனங்கள் இருந்தன. 24 மூப்பர்கள் வெண்வஸ்திரம் தரித்து தங்கள் சிரசுகளில் பொன்முடி சூடி அந்த சிங்காசனங்களின் மேல் உட்கார்ந்திருக்க கண்டேன். அந்த சிங்காசனத்திலிருந்து மின்னல்களும் இடிமுழக்கங்களும் சத்தங்களும் புறப்பட்டன. தேவனுடைய 7 ஆவிகளாகிய 7 அக்கினி தீபங்கள் சிங்காசனத்திற்கு முன்பாக எரிந்து கொண்டிருந்தன.
ஏழு கண்கள், ஏழு அக்கினி தீபங்கள் இங்கே வெளிப்படுத்தின விசேஷத்தில் சொல்லப்படுவதை பார்க்கிறோம். இதையே நாம் சகரியாவிலே அந்த பொன் குத்து விளக்குகள், ஏழு அகல்கள், அந்த அகல்களுக்கு செல்லக்கூடிய ஒளிவு மர அந்த எண்ணெய் குழாய்கள் போன்றவற்றை நாம் பார்க்கும் பொழுது, அது தேவன் சகரியாவுக்கு வெளிப்படுத்தினது என்னவென்றால், பலத்தினால் அல்ல, பராக்கிரமத்தினால் அல்ல, என்னுடைய ஆவியினாலே, தேவனுடைய ஆவியினாலே தடைகள் தகர்த்தெறியப்படும், தேவன் விரும்புகிறவைகள் நிறைவேறும், தேவனுக்கு பயப்படுகிறவர்கள், தேவனை விசுவாசிக்கிறவர்கள், தேவனையே தங்கள் நம்பிக்கையாக கொண்டிருக்கிறவர்களுக்கு எதிராக இருக்கக்கூடியதான எல்லா தடைகளையும் நீக்கப்படும்படியாக தேவன் தம்முடைய ஆவியை தன்னுடைய மக்களிடத்தில் அனுப்புவார் என்பதே இந்த தரிசனத்தினுடைய விளக்கமாக இருக்கிறது. அந்த சிங்காசனத்திலிருந்து மின்னல்களும் இடிமுழக்கங்களும் சத்தங்களும் புறப்பட்டன. தேவனுடைய ஏழு ஆவிகளாகிய ஏழு அக்கினி தீபங்கள் சிங்காசனத்திற்கு முன்பாக எரிந்து கொண்டிருந்தன. யோவான் பிதாவிடமிருந்தும் உண்மையுள்ள சாட்சியாகிய மற்றும் ராஜாதி ராஜாவாயிருக்கிற அரசர்களின் ஆட்சியாளரான இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் பரிசுத்த ஆவியினுடைய முழு அளவான அந்த கிருபையை கேட்கிறார். ஆக அன்புக்குரியவர்களே, நாம் இந்த ஏழு கண்கள் உலகமெங்கும் அனுப்பப்படும் தேவனுடைய சிங்காசனத்திலிருந்து இருக்கக்கூடியதான அந்த ஏழு கண்கள், ஏழு அக்கினி தீபங்களை குறித்து பார்க்கும் பொழுது அவைகளை பற்றிய விளக்கமாக தேவன் யோவானுக்கு வெளிப்படுத்தினது என்ன? இந்த ஏழு கண்களும் ஏழு அக்கினி தீபங்களும் எதை குறிக்கிறது? உலகமெங்கும் அனுப்பப்படும் தேவனுடைய ஆவியை குறிக்கிறது. இதை ஒத்த விளக்கத்தை நாம் சகரியாவிலையும் பார்த்தோம். ஆக இந்த ஏழு அக்கினி தீபங்கள், ஏழு கண்கள் என்பவைகள் தேவனுடைய ஆவி உலகத்தில் இருக்கக்கூடிய தேவனுடைய மக்களை நோக்கி அனுப்பப்பட்டு அந்த தேவனுடைய ஆவி அவர்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி போடுவதாக அவர்களை உற்சாகப்படுத்துகிறது. மேலும் நாம் வேதத்தை ஆராய்ந்து சத்தியத்தில் பலப்படுவோமாக. இதுவரை பொறுமையாக இந்த படிப்பில் என்னோடு இணைந்திருந்த உங்கள் யாவருக்கும் நன்றி கூறிக்கொள்கிறேன். தொடர்ந்து ஜபத்தோடு இந்த படிப்பில் நாம் இணைந்திருப்போம். தேவனுடைய காரியங்களை நாம் ஆராய்ந்து பார்ப்போம்.